நம்ம ஏன்டா பிறந்தோம் அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா ப்ரோ? நான் யோசிச்சிருக்கேன் ப்ரோ. இந்த பக்கத்துல உட்காந்துருக்க புண்டா அவன் எனக்கு அவன் ஆள் கூட போயிட்டு இருக்கான். அவன் ஆள் அப்படி இருக்கா. அன்னைக்குதான் ப்ரோ யோசிச்சேன், நம்மளாம் ஏன்டா உயிர் வாழ்றோம். இல்ல இல்ல ப்ரோ, நான் அந்த மாதிரி கேட்கல. அஹ், மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு கேக்குறேன். ஆ நடந்திருக்கு ப்ரோ. அந்த பக்கத்து வீட்டு ஆண்டி இருக்குல்ல, அவன் புருஷன் பார்த்தனா சரியான சொங்கி ப்ரோ, சரியான சொட்டத்தலையன் ப்ரோ. அவனுக்கு போய் இந்த மாதிரி பொண்டாட்டியா அப்படின்னு மனசுலாம் கஷ்டமா இருந்துச்சு ப்ரோ. ப்ரோ நான் சொல்றது புரியுதா இல்லையா ப்ரோ? நான் உண்மையா இருக்கேன் ப்ரோ, ஆனா என்னை யாரும் நம்பவே மாட்றாங்க ப்ரோ. அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு நடந்திருக்கா? நடந்திருக்கு ப்ரோ. அந்த பக்கத்து வீட்டு ஆண்டி இருக்குல்ல, அந்த ஆண்டி நான் உண்மையா தான் ப்ரோ இருந்தேன். டேய் எங்க எந்திரா. வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், பொம்பளை பொம்பளை அப்படின்னு இருக்க. மரியாதையா எந்திரிச்சு போயிரு. இருக்க டென்ஷனு பாட்டில் எடுத்து மண்டையை உடைச்சு போயிருவேன். ம் sorry for disturbance bro. Bro நீங்க ஏன் ப்ரோ சோகமா இருக்கீங்க? என்னாச்சு ப்ரோ? ஒரு வாரமா அந்த ஆண்டிய காணாம் ப்ரோ.